கண்ணீர் ஏன் சிநேகிதி? வாடி நிற்கும் அளவுக்கு அப்படி ஒன்றும் நீ செய்யவில்லையே. எறும்பு புற்றுக்கு ஒரே வரிசையில் செல்ல பாதை செய்துவிட்ட இனம். பறக்கும் இறகு இருந்தால் தனியாகத்தானே தெரிகிறாய் நீ. எப்படி சொல்வேன் நீ இளவரசி என்று? நாளைக்கு நீ கூட்டுக்கு தலைவி என்று. ஆயிரம் கதறும் கரையான்கள், அடுத்த தலைமுறை நீதானே. உன் பின்னே வர தயாராக இருக்கும் புதுமைக்கு நீ புதுமை தாவேன். முடியவில்லை என்றால் சரி, கொஞ்சம் ஓய்வு கொள், பிறகு ஓடு. என்ன ஆகப் போகுது? வெற்றி கூட வேண்டாம். நீ நினைத்ததை செய்ய, பிடிக்காததை விட நீ முடிவு எடு, போதும். மற்ற மாயங்கள் கண்டு கலங்க வேண்டாம். கண்ணீர் ஏன் சிநேகிதி? சிறகு இருப்பதை மறந்து பறந்து பார் கொஞ்சம், யார் கையிலும் இருக்காமல். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.